பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை அப்படியாக வெளிச்சத்திலே மக்கள் மத்தியிலே கொலை செய்துவிட்டு ஒருவரும் கைது செய்யப்படாமல் ஒன்பது வருடங்களுக்கு மேலாக இந்த நாடு இருந்தது. ஆகவே இதை திட்டம் தீட்டியவர்கள், இதற்கு உத்தரவு கொடுத்தவர்கள் யார் என்பது கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இது எங்களுக்கு தெரியாதவர்கள் யாரோ செய்திருக்கிறார்கள் என்று சட்டமா அதிபர் சொல்வதிலே அர்த்தம் கிடையாது. அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களும் சட்டத்தின் முன்பாக கொண்டு வரப்பட வேண்டும். ஆனால் தற்போதைக்கு அந்த உத்தரவை நடை நடத்தி காட்டியவர்கள், நடத்தினவர்கள் இவர்கள்தான் என்று இலங்கை அரசே நீதிமன்றம் முன்பாக சிலரை நிறுத்தி இருக்கிறது. அவர்களும் முழுமையான பொறுப்பாளிகள். அவர்களுக்கும் தண்டனை இப்போது கொடுக்கப்பட வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். எங்களுடைய நாட்டின் நீதித்துறை உலகத்திலே இருக்கிற நாகரிகமான நாடுகளிலே காணப்படுகிற ஒரு நீதித்துறை என்று நாங்கள் சொல்லக்கூடுமாக இருந்தால் குறைந்தது, ஆக குறைந்தது இதுவாவது நடப்பிக்கப்பட வேண்டும். இது ஒரு பரிச்சார்த்தமான வழக்கு, அது நடைபெறவில்லை. சென்ற வருடம் ஜெனீவாவிலே இலங்கை அரசாங்கம் இலங்கை நீதித்துறையிலே காணப்படுகிற குறைபாடுகளை ஏற்றுக்கொண்டிருந்தது. இலங்கை நீதித்துறையினாலே சரியான விதத்திலே நீதி செய்யப்பட மாட்டாது என்பதை ஏற்றுக்கொண்டுதான் இலங்கையிலே நடந்ததாக சொல்லப்படுகிற சர்வதேச குற்றங்களை விசாரிப்பதற்கு சர்வதேச நீதிபதிகள், சர்வதேச விசாரணையாளர்கள், சர்வதேச வழக்கு தொடுநர்கள் இணைந்த ஒரு பொறிமுறை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று இலங்கை அரசாங்கம் அந்த தீர்மானத்திலே கைச்சாத்திட்டது. இலங்கை அரசியலமைப்பு சட்டத்திலே வெளிநாட்டவர்கள் நீதித்துறையிலே பங்கு பெற்றுவது தவிர்க்கப்பட்ட ஒரு விடயம், தடை செய்யப்பட்ட ஒரு விடயம் என்று ஒரு அமைச்சர் அங்கே வந்து சொன்னபோது கூட இல்லை, அதற்கு இடம் இருக்கிறது என்று நாங்கள் வாதித்து பல சர்வதேச நிபுணர்களிடத்திலே அதனை எடுத்துக்காட்டி இறுதியாக அவர்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு அந்த அழுத்தத்தை கொடுத்துத்தான் இலங்கை அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்ட பிறகும் கூட உங்கள் அனைவருக்கும் தெரிந்தபடி தொடர்ச்சியாக சர்வதேச நீதிபதிகள் தேவையில்லை.
எங்களுடைய நீதித்துறையே சரியானதை செய்யும் என்கின்ற வாக்குறுதியை பலர் கடந்த சில மாதங்களாக சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன அந்த கூற்று எதிலேயும் எவரும் நம்பிக்கை கொள்ள முடியாது. சென்ற வருடம் நாங்கள் அழுத்தம் கொடுத்து இலங்கை அரசாங்கத்தை இணங்க பண்ணியது சரியான முடிவு என்பதை இன்று அதிகாலை தீர்ப்பு எங்களுக்கு மீண்டும் உணர்த்தி இருக்கிறது. இலங்கை நீதித்துறையிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜ் படுகொலை இடம்பெற்று பத்து வருடங்களுக்கு பின்னர் நேற்றைய தினம் அதிகாலை தீர்ப்பு வெளியாகியிருந்தது. இதற்கமைய குறித்த சம்பவம் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டிருந்த நேவி சம்பத் உள்ளிட்ட மூன்று கடற்படை புலனாய்வு அதிகாரிகளையும் கருணா குழுவை சேர்ந்தவர்கள் என கூறப்படும் ஏனைய இருவரையும் ரவிராஜ் படுகொலை தொடர்பான வழக்கை விசாரித்த விசேட ஜூரிகள் சபை அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் நேற்றைய தினம் விடுதலை செய்திருந்தது. கடந்த ஒரு மாத காலமாக இந்த வழக்கை யூரிகள் சபை விசாரித்திருந்ததுடன் நேற்று முன்தினம் முதல் இடம்பெற்ற நீண்ட நேர இறுதி நாள் வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து யூரிகள் சபை நேற்று அதிகாலை பன்னிரண்டு பதினாறு அளவில் இறுதி தீர்ப்பை வழங்கியிருந்தது. இந்த வழக்கில் சாமி என அழைக்கப்படும் பழனிசாமி சுரேஷ், நேவி சம்பத் எனப்படும் பிரசாத் சந்தனகுமார், காமினி செனவிரத்ன, வஜிர என அழைக்கப்படும் பிரதீப் சந்திம, சரண் எனப்படும் சிவகாந்தன் விவேகானந்தன், ஃபெபியன் ரோஸ்டன் ஆகியோருக்கு எதிராக ஐந்து குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன. இந்த வழக்கின் முதலாவது பிரதிவாதி உயிரிழந்திருந்த நிலையில் ஏனைய ஐவருக்கு எதிராக பயங்கரவாத தடைச்சட்டம் மற்றும் குற்றவியல் தண்டனை கோவை ஆகிய சரத்துக்களின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வந்தன. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நாரஹிம்பிட்டியிலுள்ள வீட்டுக்கு அருகில் வைத்து நடராஜா ரவிராஜ் மற்றும் அவரது மெய்ப்பாதுகாவலர் லொக்குவெல்ல முருகே லக்ஷ்மண் ஆகியோர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருந்தனர். இதேவேளை நடராஜா ரவிராஜின் படுகொலை சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்கள் அனைவரும் அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுதலை செய்யப்பட்டுள்ளமைக்கு எதிராக மேன்முறையீடு செய்யப்போவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ரவிராஜின் படுகொலை சம்பவம் தொடர்பில் வழங்கப்பட்ட தீர்ப்பு குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த எம் ஏ சுமந்திரன் இந்த தீர்ப்பு தமது கட்சிக்கு அதிருப்தி அளிக்கும் ஒன்றாக அமைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.